மனசு அலப்பாயுது, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இடமும் வீடும் நமக்கு இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. கடனை தீர்க்கணும்னு சொன்னால் ஒன்றை இழந்து தான் தீர்க்கணுங்கிற நிலைமை இருந்தால் வித்துற வேண்டியதானப்பா.
நான் போகிறதுக்கு வழி
அடுத்த வழி எங்கே இருக்குன்னு கேட்க கால் வந்துட்டு வா. வரலாம். மகாலட்சுமி கடாட்சத்தை வர வைக்கிறேன், உன் கடனை தீர்த்து தரேன். இந்தா வெற்றி உண்டு, ஜெயிக்கிறேன்.
தொழிலுக்கு எப்படி
அடுத்த வாரம் உத்தரவில் தொழிலை பற்றி பேசுவோம். பிள்ளையை பற்றி வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தது யார்? என்னம்மா பிள்ளை? பொண்ணுக்கு என்ன செய்யணும்? கால் வந்துட்டு வா. அந்த குழந்தையுடைய தந்தையார் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கானா? உன் மனதில் உள்ள அவநம்பிக்கை, வரக்கூடியவங்க அந்த பிள்ளையை முழுமையாக பார்க்கலன்னா என்ன செய்கிறதுங்கிற ஒரு துயரம். அதனால் அந்த பிள்ளைகளை ஒரு பருவம் வர நீயே வளர்த்துக்கா. அதுக்கு வேண்டிய செல்வமும் துணையும் நான் தாரேன். குறிப்பிட்ட காலம் கடந்து தந்தையாரால் ஏற்றுக்கொள்ளும்படியும் பார்க்கும்படியும் வகையை வகுத்து தாரேன். கால் வந்துட்டு வா. வர்றான். நல்லா இருக்கு தாரேன், நல்லா இருப்பான். இந்தா கருப்பசாமி, என் பிள்ளைக்கு தொழில் அமையணும்னு கேட்டு வந்தது யார்? தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாருமா? வர்றான். மெல்லவா, ஆத்திரப்பட வேண்டாமே, நான் தான் உட்காந்துருக்கேனே. யாருக்கு? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் படபடப்பட கும்பிடுதிய, நிதானமாக கும்பிடு.
உட்காரலாம். என்ன படிச்சிருக்கார் தம்பி? இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டா? கண்ணை முடிக்கா? என்ன கண்ணாடி போடுதேன்? ஏப்ரல், இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு கம்பெனியில் அவனை கூப்பிடுவாங்க, வேலை கிடச்சிரும், நல்லா ஆயிடுவான். வேறு என்ன வேணும்? முதல்ல இதை அமைச்சு தரேன், அடுத்து அதை பேசுவோம். கருப்பசாமிக்கு சாமி, நாங்கள் தொழில் நடத்தி நஷ்டப்பட்டுட்டோம், எங்களை நல்லாக்கி கொடுங்கன்னு கேட்டு வந்தது யார்? வாப்பா. என்னம்மா தொழிலே? என்ன தொழில் பண்ண? காலில் வந்துட்டு வரலாம். இன்னும் ரெண்டு தரம் காலில் வந்துருக்காங்க, நல்ல மனசு போகலாங்க, வரலாம். உன்னுடைய தொழில் ஸ்தாபனத்துக்கு போய் பார்த்தேன். உங்களுக்கு சரியான நேரங்களில் கம்பெனி உங்களுக்கு பணம் கொடுக்கல,
ஆமாங்க.
உண்மையா? அதனால் அடுத்து நடத்தக்கூடியதில் லாபத்தை பேணி வைக்காத காரணத்தால் அடுத்து நடத்துறதுல வந்து ஒரு தடையும், நடத்த முடியாத அளவுக்கு உங்கள் மேலே ஒரு பேடு இன்ஃபர்மேஷனும் உருவாயிடுது.
ஆமாம்.
அதனால் எந்த கம்பெனியில் கொண்டு கேட்டாலும் உங்களுக்கு கோழி இறக்க மாட்டாங்க இப்போ. அதனால் இடமாற்றம் தேவையா, வேறு ஆள் பேரில் நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு நிலைமையை நான் உருவாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா?
இந்த தொழிலுக்கு விட்டுட்டோங்க சார்.
தப்புலாம் விட்டது, மீண்டும் அந்த தொழிலை பார்க்கலாம்னு உத்தரவு இருக்குது. காலில் வந்துட்டு வாங்க. இந்த கடன் அப்போ யாரை வச்சு மீட்டுறது? தப்பு இல்லையா? உட்காரலாம். வேறு தொழில் வகுத்து தரணுமா மகளே?
அதே தொழில்.
அதே தொழிலை
அதே தொழில் இன்னும் மீண்டும் நடக்கிற மாதிரி.
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தானே மறுக்கிறீங்க.
கடன் ஆயிடுச்சுங்க சார். எல்லாம் கோர்ட்டுக்கு கேஸ் போட்டாங்க. இப்போ அந்த 2 கேஸ் தீர்ப்புக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அது நம்மளுக்கு சாதகமாக வரணும். பொய் கேஸ்.
ஒரு கேஸு உங்களுக்கு சாதகமாக வரும், வெற்றியாக்கி தரேன். மீண்டும் இதே தொழிலை தொடங்க பணமும் தரேன், வழி வகுத்தும் தரேன். இன்னொருத்தர் பேரில் நடத்தி பணம் நம்ம அடைவோம். சென்று வரலாம். அடுத்து பேசுவோம் அதை பற்றி. அதே திருப்பூர் எல்லை கடன்களால் வேதனைப்பட்டு வந்த மகள் கால் வந்துட்டு வரலாம். தலைவன் தலைவியா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. நில்லு காக்கா, எங்கேயும் போயிடாத, அங்கேயே நில்லு. இன்னொரு தடவை ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. கேட்டு பார்க்குறேன், பக்கத்தில் வாராரான்னு பார்ப்போமா? கருப்பராயன் சாமி இருக்காராப்பா? எங்கே இருக்காங்க?
தோட்டத்துக்குள்ளேயே இருக்கு.
உங்கள் தோட்டத்துக்குள்ளே இருக்கார். 3 வருஷ காலமாக உங்களுடைய தொழிலில் விவசாயத்தில் மனவேதனையும் அதிகபட்சமான கடன்களும் உங்களுடைய இடம் உங்கள் கைவிட்டு போயிருமோங்கிற ஒரு ஐயப்பாட்டான உணர்வும் உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? இந்த நிலைகளை மாற்றி உங்களை மீட்டி தந்தால் போதுங்களா?
ஒரு இடம் விற்கணுங்க சாமி. அவங்க பேருக்கு வர பூமி விற்கலான்னு பார்க்குறோம். விற்று கொடுத்தா கடன் அடைச்சிடலாம்.
60 நாட்கள் கழித்து அந்த இடத்த விற்று தந்தோம்னா 5.5% கூடுதல் வச்சு விற்றுடலாம். இப்போ விற்றீங்கன்னா 10% உங்களுக்கு குறைவாக கிடைக்கும். எப்போ வேணும்? 60 நாள் பொறுத்துக்கலாமா? நல்லவனாக கொண்டு வந்து சேர்க்குறேன். கால் வந்துட்டு வாங்க. ஆமாம், பேசாமல் இருங்க, அது நல்ல விஷயம்ல. சொல்லு இன்னொரு தரம். உங்களுக்கு ஒரு கார்ட்லெஸ் மைக்கு தரேன். ஆமாம், இந்த கனியை விற்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் போடு. 60 நாள் அதுக்கு சக்தி. இந்த கனியை வீட்டில் வை, பணம் வரும். தொழிலையும் நல்லாக்கி தரேன், எல்லாம் ஜெயிச்சு தரேன். நல்லா இருங்க, சாப்பிட்டு போங்க. அரைகுறையாக போயிடாதீங்க. ஒரு வார்த்தை கேளுமா, செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு வேலை கிடச்சிரும்.
பையனுக்கு படிச்சிருக்கு,
போயிட்டு வாங்க.
ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா?
கவர்மெண்ட் வேலை தான். அவனை முயற்சி பண்ண சொல்லு, ஜெயிக்கலாம்.
இல்லை எக்ஸாம் வந்தால் பிஏ எழுதலாம்னு சாமி.
எழுத சொல்லுப்பா. செப்டம்பர் வந்து அவகாசம் இருக்க, உட்காருங்க. கருப்பசாமிக்கு தன்னுடைய இல்லற வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்க வந்தது யார்? ஏய்க்கா, ஆத்திரப்பட்டு வராத. உன் புருஷன் எங்கே இருக்காரு? ஏக்கா, உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்? ஆ,
மகன் மகன் எல்லாமே குடும்பம் இருக்கிறவங்க.
வாங்க உட்காருங்க, நில்லுங்க. இன்னொருத்தர் கேட்க வந்திருக்காங்க, அதை தான் நான் கேட்டு வந்தேன். உன் பொண்ணு என்ன செய்யணும்?
2 மாசம் இருக்கு.
வா, கல்யாணத்துக்கு சம்மதிக்காளா?
கல்யாணம் முடிஞ்சு 2 என்ன
உனக்கு தான் அந்த உத்தரவு. கால் வந்துட்டு வா.
அதான் இல்லற வாழ்க்கை சம்மந்தமான மனக்குழப்பம்னு நீங்கள் 70 வயசுக்கு மேலே வந்து காலில் விழுந்துட்டு அலைதிய இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டேன். அன்னைக்கு ஒரு அண்ணாச்சி வந்தார். வயசு எத்தனைண்ணே? 70 வயசு. என்னப்பா என் பொண்டாட்டி எனக்கு வேணும். சரி சந்தோஷம், கூட்டு வா. இன்னும் உன் மனத்தை அலப்பாயுது, ஒழுங்காக உன் உள்ளத்தை சாமிகிட்ட கொடுக்கல. உட்கார். உன் பிள்ளைய நான் குற்றவாளின்னு சொன்னால் நீ ஏற்றுக்கிடுவியா? ஏற்றுக்கிடுவியா? அவள் குற்றவாளி தான், சந்தேகமே கிடையாது.
உண்மைதான் உண்மைதான்
அவள் முதல்லையே கல்யாணத்துக்கு சம்மதிச்சது அதை விடைய ஒரு பெரிய குற்றம். ஆனால் இப்போ அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் நான் நினச்ச வழிக்கு போவோம்னு சொல்கிறாளே, அது அதை விட குற்றம்.
உண்மைதான்.
அதை மாதிரி ஓன் பிள்ளைய ஒருத்தன் கட்டிக்கிட்டு அவன் செஞ்சானா நீ ஒத்துக்கிடுவியா? ஓன் பிள்ளை அதை செய்தலா கால் வந்துட்டு வா. ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம்? கருப்பசாமிக்கு உன் பிள்ளையினுடைய மனதை சீர்திருத்தி கட்டின தாலிக்கு கட்டுப்பட்டு வாழ வைக்கேன். போ, வெற்றி உண்டு. இந்தா நல்லா இரு. கருப்பசாமிக்கு கடன்களால் பாதிக்கப்பட்டு வந்த பெண்ணடியாள். ஆம்பளை பையன் யாருக்கு இருக்கு? நீ கால் வந்துட்டு வா. வெற்றி. வீட்டில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வந்திருக்காங்களா, அது யார்? யாருக்குடா சரியில்லை? இங்கே வாடா தம்பி. யாருக்கு? அவ யாருக்கு? மகளுக்கு. நெல் எங்கேயும் போயிடாத, கால் வந்துட்டு வாங்க நீ. இந்த பையன் திருத்துறை தோண்டி பையன், நம்ம பாண்டி மாதிரியே இருக்கான் பாருங்க. நான் உட்காந்துருக்கேன் பாருங்க. உட்கார். கேப்பாரில்லாத கடை. சரியான பாதுகாப்பும் உழைப்பும் ஒத்துழைப்பும் இல்லாத குடும்பம் உன் குடும்பம்.
ஆமாங்க சாமி.
உன் சாமர்த்தியத்தில் இதுவரை வண்டி ஓடிடுது. ஆனால் இப்போ இந்த கடனை தீர்க்கக்கூடிய சக்தி உன்கிட்ட இல்லை. அதனால் எப்படியாவது கருப்பசாமி நீ தான் இந்த நிலைமையிலேருந்து என்னையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணும்.
ஆமாங்க
அப்படி இல்லைன்னா என் உயிர் தான் அதுக்கு காணிக்கைன்னு சொல்லி வந்திருக்க.
ஆமாங்க.
கால் வந்துட்டு வா. பார்த்தியா, ஒவ்வொருத்தருக்கும் கடன் இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தருடைய நோக்கத்தில் எவ்வளோ அழுத்தம் இருக்குது தெரியுதா? என்னப்பா உண்மையா இல்லையா? கண்ணை முடிக்கா, முந்திய நீட்டிக்கா. குபேரா, இந்தா மகளே, உன் வீட்டுக்குள்ள பணம் வந்து சேரும், உன் கடனெல்லாம் தீரும். செம்மையாக்கி தரேன், நல்லா சாப்பிட்டு போ. வீட்டில் பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லைன்னு கேட்டு வந்த மகன், வாடா தம்பி. உத்தரவு முடிஞ்சது, அடுத்து தான் கைகூடு பாட்டிக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு தூக்குடா தாத்தியா. கால் வந்துட்டு வரலாம், வரலாம். சரியில்லைன்னு சொல்லுது உடம்பா மனசா?
ஒன்றும் புரியல சார்.
என்ன செய்துடா?
என் மகளுக்கு 23 வயசாச்சு, 2 கிட்னியும் போச்சுங்க.
பக்கத்தில் வா, பக்கத்தில் வாடா, இன்னும் பக்கத்தில் வா. கண்ணை முடிக்காதல்ல, தூக்கு, கைசார் தூக்கு. ஆ, ஒரு கிட்னியில் 60 பாயிண்ட் சக்தி இருக்குது. ஒன்று ஏங்க வைத்து விடலாம் மருத்துவத்தால். உன் பிள்ளைக்கு உயிர் வேதனை வராது, உயிர் கண்டம் வராது. காப்பாற்றி தரேன், போயிட்டு வா. வா, உன் பிள்ளைக்கு ஒரு கிட்னியை ஏங்க வச்சு தரேன், மருத்துவத்தால் பலனடைவாள், உயிர் வாழ்வாள். மனக்குழப்பம் இல்லை, தெளிவாக இருப்போம், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஈரோடு,
ஈரோடு பக்தர் வாங்க. ஈரோடு.
ஈரோடு சிவஸ்தலம் பயணம் செய்யும் மகள், சிவனடியாராக இருந்து பயணம் செய்யும் மகள். ஈரோடு சிவன் கோயில் பயணத்தை நோக்கி வந்த மகள். கால் வந்துட்டு வரலாம். எந்த கோயிலுக்கு பயணம் நீ வச்சிருக்க? பாத யாத்திரையா? இருங்க, கால் வந்துட்டு வா. பம் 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 சதாசிவம், ஓம் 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 நாராயணம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்து விட்டால் மனதில் அமைதி இல்லை. உன் மகனை போய் பார்த்தேன்.
சரிங்க.
கல்யாணம் முடித்தும் வேதனை அடைந்த மகன்.
ஆமாம் சாமி.
பொண்டாட்டி சரியில்லையா, பொண்டாட்டியை பெத்தவா சரியில்லையா, அல்ல இவன் தான் சரியில்லையா அப்படின்னு நான் உணர்ந்து பார்த்தேன்.
சரிங்க சாமி. சரி.
ஆனால் வாழ வந்தவா இந்த பைய கையில் பணம் ஒன்றும் கிடையாது, இவனை வச்சு நம்ம நினச்ச கற்பனையில் வாழ முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்து இருக்கிறத சுருட்டிக்கிட்டு அவங்க ஆத்தா சொல்ல கேட்டு இவனை உதறி தள்ளிட்டு ஓடி போயிட்டான்.
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டுவான். பாத்தியாடா, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரிந்ததப்பா. பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டா 1000 கோட்டை குறை சொல்லும் உலகம். பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு போயிட்டா என்ன பொம்பளையை குறை சொல்லுன்னு வருத்தப்படுறீங்களா? புரியுதா? பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு போயிட்டா அதை ஏற்றுக்கிடாது. இவன் என்ன குற்றம் செஞ்சானோ அதனால தான் அவள் போயிட்டா அப்படிம்பாங்க. ஆனால் அவள் இப்படி செஞ்சுட்டு போயிட்டான். இப்போ உன் மகனை பார்த்தேன்.
சரி.
அறிவில் தெளிவில்லாமல் மனநிலைகள் பாதிக்கப்பட்டு அவன் வாழ்வானா வாழமாட்டானாங்கிற கேள்விக்குறியில் இப்போ தாகமாக இருந்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் சார்.
அவனை சரியாக்கி தாரேன்.
சரிங்க சாமி.
இதனால் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் நம்ம பிள்ளையுடைய பாவத்தை தீக்கணும், அவனை வாழ வைக்கணும்னு நினச்சி நீ நெடுந்தூர பயணத்தில் இப்போ மேற்கொண்டிருக்க. ஒரு தாயின் உள்ளத்தை பார். இருக்கிறவங்க சாதிச்சு பிள்ளைய வாழ வைக்கிறதுக்கு மருத்துவம் பார்ப்பாங்க. இல்லாதவ என்ன செய்வா? ஆண்டவனை தஞ்சம் கொண்டு தான் வெளியில் வருவான். வேறு வழி உண்டா?
இல்லை சாமி.
புரிஞ்சுக்கணும். அதனால் உன் பையனை நான் திருத்தி தாரமுன்னு அவன் உள்ள தானாக திருந்திரும்.
சரிங்க சாமி.
உத்தமமான பிள்ளையாக வர வச்சு வேற ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு தாரேன்.
சரி.
கால் வந்துட்டு வா, இங்கே வா பார்ப்போம், உன் இறக்கத்தை பார்க்குறேன். ஒரு 200 ரூபா கொடுக்கா. எனக்கு ஆளாளு கொஞ்சம் ரூபா கொடுங்க பார்ப்போம். யாருனாலும் தாங்க. நீ என் பிள்ளைய பாரு, தங்க பிள்ளைலாம். நான் உட்கார் வாரேன்.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க. சாமி சொல்றத கவனிங்க. நீங்க ஆளுக்கு ஆள் பேசவே அங்க வந்தீங்க.
வா என் செல்லக்குட்டி வா, வாடா என் மகனே வாடாங்க. இந்தா சிவஸ்தலத்தின் பயணத்திற்கு புண்ணியம் சேர்க்க புறப்பட்டதனால் எல்லாருடைய ஆறுதலும் உதவியும் உனக்கு கிடைச்சிருக்கு. இந்தா மகளே, இதில் நீ ஆனந்தம் அடைந்து மீண்டும் என்னை வந்து நீ அடைவாய். அப்பொழுது உன் மகன் நல்லா இருக்கான் அப்படிங்கிற சொல்ல நல்ல வார்த்தையோடு நீ என்னை சந்திப்பாய். இந்த கனியை கையில் வச்சுக்கா, நிறைந்த செல்வம் பெறு, உன் பிள்ளையை சீர்திருத்தி வெற்றி ஆக்கித்தாரேன்.
சரி
நல்லா கோயிலில் உன் நம்பர் கொடுத்துட்டு போ.
கொடுத்துட்டேன் சாமி.
சரிம்மா, நல்லா இருமா, போயிட்டாம்மா. நீ காலில் வந்துட்டு வா என் செல்ல குட்டி. இந்தா கருப்பசாமி உனக்கு படி அளந்திருக்கேன். எல்லா மக்களுடைய உள்ளத்தின் இரக்கமும் நீ பெற்றாய், எல்லா புண்ணியமும் அடைவாய். நல்லா இரு, போயிட்டு வா. இந்தாம்மா ஏக்கா. சரி ஓகே, சரி சரி, இந்தாங்க. சரி சந்தோஷம், போயிட்டோம். அப்படி போட்டுருங்க. ஓகே, இந்தா அடுத்த வேலையை நான் பார்க்கணும். சரி, இன்றைய படி உனக்கு நிறைவேறியது செல்லமே. போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. கொடுத்துருங்க, அப்படி கொடுங்க. ஆ சரி போதும், ஓகே. என்ன வேணும் உனக்கு?
எனக்கு நான் கொடுத்த பணம் எனக்கு வேணும்.
இப்போ நான் உன்கிட்ட பணம் வாங்கிட்டோம்ல, உன் பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா, புரியுதா? உட்கார, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்கார். நீ நோட்டாக கொடுத்த நான் வெள்ளி காசாக தாரேன் பாரு. கண்ணை முடிக்க நல்ல. ஹரி ஓம் ஐயம் புரியம் சகோரியம் ஸ்ரீ. இந்தா பணம் பூரா 3 மாதத்தில் வந்து சேரும்.
எனக்கு உடம்பு சரியில்லைனால சார்.
அதை பற்றி நீ கவலைப்படாத. ஆப்ரேஷன் இல்லாமல் உன்னை காப்பாற்றித்தாரேன்.
எனக்கு ஒரு வழியில் எனக்கு ஒரு
அடுத்து பேசுவோம். நல்லா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் வீட்டுக்காரருக்கு எதை தொட்டாலும் நஷ்டமாக இருக்குது. அதனால் அவருடைய யோகம்தான் என்னன்னு எனக்கு தெரியணும்னு ஒரு பெண்ணடியாக கேட்க வந்திருக்கான். வீட்டுக்காரருடைய தொழிலில் நஷ்டம் இருக்குன்னு சொல்லி கேட்டு வந்தது யார்? எக்காவா? அக்காளா தங்கச்சி அங்கே வரவா? அக்கா வாங்க. என்ன தொழில் நடத்துகிறாரு?
கால் உடம்பு சரியில்லை.
நஷ்டம். கால் பார்ப்போம்.
வா, பக்கத்தில் வா, உட்காரு. பள்ளம் மேடு ஏதுவாகிலும் முருகா பாயும் நீரின் தன்மை அது போல். கண்ணாடியை கழுத்து மடியில் வை. கண்களை இரண்டையும் மூடி என்னை உன் கருத்தில் கொள். 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கிரக தோஷங்களால் பல கஷ்டமும் கடன்களும் பட்டு மனவேதனை அடைஞ்சிட்டேன். ஆனால் இப்போ எதிர்பாராத ஒரு நிலையில் அங்கம் பாதிக்கப்பட்டு எந்த தொழிலை தொட்டாலும் மனவேதனையும் கஷ்டமும் அடைந்து இருப்பிடத்தை கூட இழந்துருவோமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா, கண்ணீர் குடிக்காத, வரலாம். புதுமையாக ஒரு தொழிலை ஆரம்பித்து நிறைந்த ஒரு வருமானத்தை தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
நல்ல முன்னு.